காய்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தனுஷ் உங்களால் ஒரு செங்கலை கூட ஆட்ட முடியாது அப்படின்னு இசை வெளியீட்டு விழாவில் சொல்லியிருக்காங்க. ஸோ எதனால அப்படி சொன்னாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். SekharKammula இயக்கத்தில் நடிகர் தனுஷ் KUBERA என்ற திரைப்படத்தில் நடிச்சிருக்காங்க. KUBERA திரைப்படம் தனுஷின் 51வது திரைப்படம். ஸ்ரீ வெங்கடேஸ்வரா சினிமா தயாரித்துள்ள இப்படம் தமிழ், தெலுங்கு, இந்தி என 3 மொழிகளிலும் ஒரே நேரத்தில் வந்து உருவாகியிருக்கு. படத்தின் கதாநாயகனாக RashmikaMandanna, தெலுங்கு திரையுலகின் முன்னணி நடிகர் Nagarjuna மிக முக்கியமான கதாபாத்திரத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் devi prasad வந்து இசையமைச்சிருக்காங்க. திரைப்படம் வருகிற ஜூன் மாதம் 20ஆம் தேதி வந்து ரிலீஸ் ஆகுது. இந்த நிலையில இப்படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் நேற்று மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றுச்சு. அதில் தனுஷ் அவர் மீது சுமத்தும் நெகட்டிவ் விமர்சனங்களை வச்சு வதந்திகளை பற்றி மிகவும் எமோஷனலாக வந்து பேசியிருக்காங்க. அதில் அவர் பேசியது, இருட்டில் நான் வழி தவறி தொலைந்து போகும்போது என்னுடைய ஒவ்வொரு ரசிகனும் தீப்பந்தம் ஏந்தி என்னை வழிநடத்தி கூட்டி செல்கிறார்கள். என்னை பற்றி எவ்வளவு வேண்டுமானாலும் வதந்திகளை பரப்புங்கள். ஒவ்வொரு முறையும் என் திரைப்படம் வெளியாகும் ஒரு மாதம் முன் ஏதாவது வதந்திகளை நீங்கள் பரப்புங்கள். ஆனால் நான் என் ரசிகர்கள் உதவியுடன் நான் மேலே சென்று கொண்டே இருப்பேன். இங்கே இருப்பவர்கள் எல்லாம் என் ரசிகர்கள் மட்டுமல்ல, 23 வருடங்களாக என்னுடைய வாழ்க்கை துணையாக இருப்பவர்கள். இதை நீங்கள் காலி பண்ணணும்னு நினைத்தீர்கள் என்றால் அது உங்களின் முட்டாள்தனம். உங்களால் ஒரு செங்கலை கூட ஆட்ட முடியாது, எண்ணம் போல் தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இவர் தனுஷ் வந்து மறைமுகமாக Nayanthara தான் தாக்கி பேசியிருக்காங்க அப்படின்னு நெட்டிசன்கள் வந்து கருத்து தெரிவிச்சுட்டு வராங்க. ஸோ இது குறித்து உங்களுடைய கருத்து என்னங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for.